சொந்த வீடு, அரசு வேலைன்னு பல கனவுகளோட கிளம்பின ஒரு செவிலியரோட சோக முடிவு. நேற்று அகமதாபாத்ல இருந்து லண்டன் கிளம்பின ஏர் இண்டியா விமானம் புறப்பட்ட முப்பது செகண்ட்லயே வெடிச்சு சிதறிடுச்சு. இதுல இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர்ல இருநூத்தி நாற்பது பேர் உயிரிழந்ததுதான் பெரும் சோகம். ஆனா இதுல ஒரு குடும்பத்தோட கனவுகளே சிதைஞ்சு போன ஒரு சோக கதை இருக்கு. கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டத்தைச் சேர்ந்த ரஞ்சிதா இந்த விமான விபத்துல உயிரிழந்தாங்க. இவங்க ரெண்டு ஆண் குழந்தைகளோட தாய். ஓமன்ல ஒன்பது வருஷமும் லண்டன்ல ரெண்டு வருஷமும் செவிலியரா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சொந்த ஊர்ல ரொம்ப நாளா உழைச்சு ஒரு வீடு கட்டிட்டு இருந்தாங்க. அந்த வீட்டோட வேலைகளும் முடிவுக்கு வந்துச்சு. இந்த நேரத்துல தான் ரஞ்சிதாவுக்கு கேரள அரசுல அரசு பணியும் கிடைச்சிருக்கு. லண்டன்ல வேலைய ராஜினாமா பண்ணிட்டு குடும்பத்தோட சந்தோஷமா சொந்த ஊர்ல வாழலாம்னு கிளம்புன ரஞ்சிதாவுக்கு நேற்று அவங்களோட கடைசி நாளா அமைஞ்சது பலரையும் கலங்க வச்சிருக்கு. கனவுகளோட கிளம்பின ஒரு உயிர் இப்படி ஒரு விபத்துல முடிஞ்சு போனது ரொம்பவே வருத்தமான விஷயம். இந்த சோகம் பத்தி உங்க கருத்து என்ன?